Kids Time.
ஒரு பெரிய காட்டில் பென்னி என்ற கரடியும் அணிலும் வாழ்ந்து வந்தன. பென்னி பெரியவராகவும் வலிமையாகவும் இருந்தார். அணில் சிறியவராகவும் வேகமாகவும் இருந்தார். அவர்கள் சிறந்த நண்பர்களாக இருந்தனர். ஒரு நாள் பென்னியும் அணிலும் காட்டின் வழியாக நடந்து கொண்டிருந்த போது ஒரு பெரிய உயரமான மரத்தின் மேல் சுவையான பழங்கள் இருப்பதைக் கண்டனர். பென்னி பழத்தை அடைய முயன்றார். ஆனால் மரத்தில் ஏற முடியாத அளவுக்கு மரம் பெரியதாக இருந்தது.
என்னால் பழத்தை பறிக்க முடியவில்லை.
என்னால் மரத்தில் ஏற முடியும். நான் சிறியவன், அதோட வேகமானவன்.
பென்னி வருத்தத்துடன் கூறினார். அணில் சிறிது நேரம் யோசித்துவிட்டு அணில் வேகமாக மரத்தில் ஏறி பழங்களை பறித்தாள். அதை கீழே கொண்டு வந்து பென்னியிடம் பகிர்ந்து கொண்டாள்.
இதோ பென்னி, நாம் இதை ஒன்றாக பகிர்ந்து கொள்ளலாம்.
அணிலே, நீ மிகவும் புத்திசாலி. உன்னை குறைத்து மதிப்பிட்டது என் தவறுதான். மன்னித்துவிடு.
நீ என் நண்பன், நான் உன்னை மன்னித்து விட்டேன்.
அப்போதிருந்து பென்னியும் சாலியும் ஒருவருக்கொருவர் நல்ல நண்பர்களாகினர். பிரச்சினைகளை ஒன்றாக தீர்க்க தங்கள் வெவ்வேறு பலங்களை பயன்படுத்தி ஒற்றுமையாக வாழ்ந்தனர்.
சூப்பர்ல. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பை சுட்டீஸ்.